திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. மாணிக்கவாசகர் திருவாசகம் முழுவதும் பல உவமைகளை சொல்லி நமக்கு புரிய வைக்கிறார். உவமைக்காக அவர் விலங்குகளை அதிகம் பயன்படுத்தியுள்ளார். அதில் முதலில் இடம்பெறுவது நாயாகும், அடுத்து இடம்பெறுவது பசுமாடாகும். கடவுளை நாம் அடைய வேண்டும் என்றால் அதற்கு நம்முடைய பக்தி உணர்வு எவ்வளவு தீவிரமாக இருக்க வேண்டும் என்பதற்கு அவர் காட்டும் உவமை பசுமாடாகும். புதிதாக கன்று ஈன்ற பசு தன் கன்றை சிறிது நேரம் காணாவிட்டால் கூட கதறி தீர்த்து விடுகிறது. பசுமாடு மேயச் சென்றாலும் கன்றின் நினைவோடுதான் மேயும். தன் வயிறு நிறைந்தவுடன் திரும்பி வந்த பசுமாடு தன் கன்றைத்தான் தேடும். தன் கன்றை கண்டதும் அதனை நக்கி கொடுத்து அதற்கு பாலூட்ட பாசத்தோடு தயாராகிவிடும். அந்த கற்றாவின் மனம் போல நான் கசிந்துருகி உன்னை வேண்டுகின்றேன், நீ அருள வேண்டும் என்கிறார் மணிவாசகப் பெருமான். அவரது உவமையின் ஆழத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவரது திருச்சதகத்தில் உள்ள பாடல் ஒன்றில் இதனை சொல்கிறார். உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனி அமையும், குற்றாலத்து அமர்ந்து உறையும் கூத்தா, உன் குறை கழற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே என்கின்றார். எப்படி நாம் இறைவனை மனம் கசிந்து உருகி வணங்க வேண்டும் என்று மாணிக்கவாசக பெருமான் சொல்லியிருப்பதை இன்றைய சிந்தனையாக்கி பக்தியோடு காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.